ஊத்துமலை தென்காசி மாவட்டம் ஊத்துமலை ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு நேராக தெற்கு உள்ள ஒரு தோட்டம். இதில் போர்வெல் எதுவும் போடலை, அவங்க இப்போ தான் ரீசெண்டாக வாங்கியிருக்காங்க. முதல் ஸ்கேன் ஆரம்பம். நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழம். இந்த ஏரியாவில் வடக்க தெற்க பாறை அமைப்பு, நீரோட்டமும் வடக்கு தெற்க தான். நிலத்தடி நீர் வளம் மிக மிக குறைவான பகுதிகளில் இது முக்கியமான பகுதி. மிக குறைந்த அளவு மழை அளவு, மிகவும் கடினமான பாறை. முதல் ஸ்கேனில் ஒரு சின்ன பாறை வெடிப்பு நூறு மீட்டர் ஆழத்துக்குள்ளே அதை அடையாளம் வச்சுருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்துக்கு. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் வந்து ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது வந்து முதல் ஸ்கேன் பாயிண்ட்டை விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இது மூணாவது ஸ்கேனு. இடத்தினுடைய மத்திய பகுதியிலிருந்து மேற்கு நோக்கி அதில் பாயிண்ட் எதுவும் அமையலை. இது நாலாவது ஸ்கேனு. இது நான்காவது ஸ்கேன் முடிவுலேயும் ஒரு இந்த ரெண்டாவது ஸ்கேனுக்கு நேராக ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அதாவது பாறை வெடிப்பு தான் காணப்படுது ஒழிய பெரிய அளவில் நீர் நிலத்தடி நீர் வளம் என்பது இல்லாமல் இருக்குது. இது அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அவங்க வந்து எதிர்பார்ப்பு வந்து ஈசான மூலையில் ஏதாவது பாயிண்ட் அமையுமான்னு.
அதுக்கப்புறம் நான்
அதில் பாயிண்ட் அமையலை அஞ்சாவது ஸ்கேனில். இது ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒரு பாயிண்ட்டு அமைஞ்சிருக்கு. அதை உறுதி பண்ணுறதுக்காக திரும்ப ஒரு ஏழாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அதை உறுதி பண்ணதுக்கு திரும்ப ஸ்கேன் பண்ணும்போது அதில் பாயிண்ட்டு ஒன்றும் உறுதியாகலை. ஏழாவது ஸ்கேனில் அது உறுதியாகலை.
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
இது திரும்பவும் அந்த ரெண்டாவது ஸ்கேனை நல்லா இடம் அடையாளம் வச்சதை உறுதி பண்ணதுக்காக திரும்ப ஒரு ஸ்கேன் பண்ணுறேன். இது எட்டாவது ஸ்கேனு.
இருப்பான் போங்க. இவனா என்னன்னு பாட்டு போ.
அதில் ஒன்றும் பெரிய தாக்கம் ஒன்றும் இல்லை.
ம் இரு, நான் ஃபோன் பண்ணுதான்.
கருங்கல் பாறைக்கு இடையில ஒரு சின்ன சுமாரான வெடிப்பு அளவு தான் காணப்படுகிறதே ஒழிய போதிய அளவு நிலத்தடி நீர் வளம் என்பது இல்லை. கம்ப்ரஸருக்கு வர்றதே பெரிய விஷயம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. பாறை சின்ன சுமாரான ஃப்ராக்சர் காணப்படுது. ரெண்டாவது ஸ்கேன் பரவாயில்ல, கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூணாவது ஸ்கேன், இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. பாறை வெடிப்பு தான் காணப்படுகிறது. அஞ்சாவது ஸ்கேனில் எதுவுமே இல்லை. ஆறாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது திரும்ப உறுதி பண்ணும்போது அது ரொம்ப ரொம்ப சுமாராக தான் இருக்குது. இதில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. இது லாஸ்ட்டு ஒன்பதாவது ஸ்கேன். மொத்தத்தில் இந்த பகுதியில் ரெண்டு பாயிண்ட்டு கொடுத்துருக்கேன். கம்ப்ரஸருக்கு ஓடினாலே பெரிய விஷயம். அதிகப்படியான ஆழம் முந்நூற்றம்பது அடி.